Hello sir, Rangarajan sir.
Hello. Yes. Yes.
Sir hello sir, கேக்குதா சார்?
Hello. Hello.
Sir hello
சொல்லுங்க.
சார், வணக்கம் சார். நான் சன் நியூஸ்லேருந்து சிவகுமார் சொல்லிட்டு பேசுறேன் சார், ரிப்போர்ட்டர் சார்.
சரி,
சார் கேக்குதா சார்?
சொல்லுங்க.
பேசலாமா சார்?
சொல்லுங்க.
சார், இந்த உங்கள் ட்விட்டர் பதிவுலாம் பார்த்தோம் சார்.
ஆ
அதுக்கு ரிலேட்டட் ஒரு இன்டர்வியூ ஒன்று வைக்கலாமா?
வேண்டாம் வேண்டாம். உங்க அரசியலுக்கு என்ன ஏன் கூப்பிடுறீங்க?
வேண்டாமா சார்? சார்
உங்க அரசியலுக்கு என்ன ஏன் கூப்பிடுறீங்க?
எங்க அரசியல் இல்லை சார், நீங்க பேச.
உங்க அரசியல் தான் சார் அது. உங்க அரசியல் தான் அது.
ம் ம்.
உங்க அரசியல் தான்.
சரிங்க சார். நீங்க போட்ட பதிவுன்றது இதுவா இருக்குது. அது என்னென்ன ஸ்கேம் இதுவா இருக்கு அப்படின்றத நீங்க சொன்னீங்க இதுவா இருந்தா
எல்லாம் எல்லாம் நீங்க அப்படியே திமுக கட்சியில ஒரு ஸ்கேமும் பண்ணாத மாதிரி எல்லாம் எல்லா அரசியல் தான் சார்.
என்ன சார்?
எல்லாருக்கும் அரசியல் பண்ணணும். அடுத்தவனை எல்லாம் குறை சொல்றதுக்கு என்ன ரெடியா இருக்கணும்னு ரெடியா இருக்கணும் எல்லாரும். இதே வேலை, இதே பொழப்பு, நாட்டை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கீங்க நீங்களாம். அரசியல் கட்சி, ஊடகங்கள் ரெண்டும் சேர்ந்து இது என்னோட இன்டர்வியூ போடுங்களேன் பார்க்கலாம்.
ம்.
அரசியல் கட்சி ஊடகங்களும் சேர்ந்து நாட்டை கெடுக்கிறதுக்குனே இருக்கீங்க. இவனை பத்தி அவனை குறை சொல்லணும், அவனை பத்தி இவனை குறை சொல்லணும்.
சார் நீங்க என்ன
10 கோடி ரூபா, 10 கோடி ரூபா சேகர் பாபு எந்த காசு எடுத்து பண்ணாரு?
குறை சொல்றது இல்லை சார்.
எந்த கோயில் காசு எடுத்து பண்ணாரு?
இல்ல சார், நீங்க இப்படி போட்டா
மாநாடு எந்த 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 மாநாடு? எந்த முருகர் மாநாடு 10 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணாரு இல்லையா? அந்த 10 கோடி ரூபாய்க்கு கணக்கு கேளுங்க முதல்ல சன் டிவியில.
ம்
கேப்பீங்களா?
கேட்கலாம் சார். நான் என்ன சொல்றேன்னா நீங்க
கேளுங்க முதல்ல. அதை கேட்டுட்டு அப்புறம் வாங்க, கேட்டுட்டு வாங்க. அப்ப அதுதானே முதல்ல நடந்துச்சு. அது எவ்வளவு மகா பெரிய ஊழல்.
ம் ம்
அரசு பணத்தை எடுத்து செலவு வச்சிருந்தனாக்க ஒரு மத விஷயங்களுக்கு அரசு பணத்தை செலவு பண்ண முடியாது, சரியா?
ம்
அது ஒரு ஊழல்.
ம் ம்
அப்ப கோவிலோட பணத்தை எடுத்து செலவு வச்சிருந்தாக்க கோவிலோட பணத்தை எடுக்கிறதுக்கு சேகர் பாபு யாரு?
ம் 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 ம்.
யாரு சேகர் பாபு? இதுல வேணா மீட்டிங் இதுக்கு டிஸ்கஷன் வச்சுக்கலாம்.
சரிங்க சார். இதுவும் நீங்க பேசுங்க சார், அவ்வளவுதானே. ம்.
இதுதான் பேசணும். இது மட்டும் தான்.
நீங்க தான் 2 சைடு, நீங்க தான் 2 சைடுல இருந்தா.
நான் இது மட்டும் தான் பேசுவேன். இது மட்டும் தான் நான் பேசுவேன். நான் ரெண்டு சைடுல இல்லை சார்.
சரி.
நான் கோவில் சைடுல இருக்கேன். நான் கடவுள் பக்கம் இருக்கேன் சார். நான் ரெண்டு சைடுலலாம் நான் இருக்க மாட்டேன். 2 சைடு, 3 சைடு, 10 சைடுலாம் பொலிட்டீஷியனுடைய வேலை, ரங்கராஜனுடைய வேலை இல்லை.
ம் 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 ம்
ரங்கராஜன் ஒரு பக்கம் இருப்பான், கடவுள் பக்கம்.
ம் ம். அதான் சார், இந்த சைடு பேசுறதையும் கேட்குறீங்க, முருகன் மாநாட்டையும் கேள்வி கேட்குறீங்க இல்லையா? அதுக்கு கேட்குறேன்.
அதான் சார், நீங்க வந்து ஒரு பக்கம் மட்டும் ஏன் வந்து கேக்குறீங்க?
திமுக
ரெண்டு பக்கமும் கேளுங்க. முதல்ல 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 அறநிலையத்துறை பண்ணது அட்டூழியத்தெல்லாம் நம்ம முதல்ல பேசுவோம்.
2 பக்கம் தான் சார் சேகர்.
அதுக்கப்புறம் இதை பேசுவோம்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் இதை பேசுவோம்.
சரி சார்.
இதே தான் தனி மனுஷன் 4 பேர் கத்திட்டு போறான், அவன் கத்திட்டு போறான், உங்களுக்கு என்ன அதை பத்தி?
சரி சரி, ஓகே. அப்படி கடந்து போயிடலாம்னு சொல்றீங்க.
கடந்து போறீங்களா கடந்து போல அது உங்களுடைய உங்களுக்கு உங்க மேலிடத்துல 200 ரூபா கொடுக்குறவங்க என்ன பண்றாங்களோ அதை பத்தி அதை வச்சு டிசைட் பண்ணிக்கோங்க.
ம். சரி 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 சரிங்க சார். சார் உங்க பதிவு பார்த்தோம்.
ஆ
சரி ஓகே, நான் கேட்குறேன்.
ஆ
சரிங்க சார், ஓகே, நல்லது சார், thanks.
ஆ.